2026 கல்வியாண்டின் முதலாம் தவணை இன்று ஆரம்பம் என்பதான செய்தி. தித்வா புயலால் பாதிக்கப்படாத நாடளாவிய ரீதியில் உள்ள ஏனைய சகல அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளும் இன்று திங்கட்கிழமை மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய இன்றைய தினம் 2026 கல்வியாண்டின் முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு இவ்வாறு தெரிவித்திருக்கிறது. முதலாம் தவணையின் முதலாம் கட்டம் இன்று முதல் எதிர்வரும் 9ஆம் தேதி வரை இடம்பெறும். 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை முன்னிட்டு 10ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படும். இரண்டாம் கட்டமானது இம்மாதம் 21ஆம் தேதி முதல் பிப்ரவரி 13ஆம் தேதி வரை இடம்பெறும். இவ்வாண்டுக்கான காப்போத்தா சாதாரண பரீட்சைக்காக எதிர்வரும் பிப்ரவரி 14ஆம் தேதி முதல் மார்ச் 2ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படும். மூன்றாம் கட்டம் மார்ச் 3ஆம் தேதி முதல் ஏப்ரல் 10ஆம் தேதி வரை இடம்பெறும். ஏப்ரல் 11ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படும். முஸ்லிம் பாடசாலைகளில் முதலாம் தவணையின் முதலாம் கட்டம் இன்று முதல் எதிர்வரும் 9ஆம் தேதி வரை இடம்பெறும். உயர்தர பரீட்சைகளை முன்னிட்டு ஜனவரி 10ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை முஸ்லிம் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்படும். இரண்டாம் கட்டம் இம்மாதம் 21ஆம் தேதி முதல் பிப்ரவரி 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரை இடம்பெறும். சாதாரணதர பரீட்சை மற்றும் ரமலான் நோன்பினை முன்னிட்டு பிப்ரவரி 14ஆம் தேதி முதல் மார்ச் 22ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படும். மூன்றாம் கட்டம் மார்ச் 23ஆம் தேதி முதல் ஏப்ரல் 10ஆம் தேதி வரை இடம்பெறும். ஏப்ரல் 11ஆம் தேதி முதல் ஏப்ரல் 19ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படும். நான்காம் கட்டம் ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் ஏப்ரல் 30ஆம் தேதி வரை இடம்பெறும். மே 1ஆம் தேதி முதல் 3ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படும். மே மாதம் 1ஆம் தேதி முதல் 3ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்பட இருக்கிறது. 2026ஆம் ஆண்டுக்கான தரம் 1 வகுப்புகள் எதிர்வரும் 22ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும். இந்த அறிவுறுத்தல்களுக்கு அமைய 2026 ஆண்டுக்குரிய கால அட்டவணையை தயாரித்து அதற்கமைய இன்று முதல் செயற்பட வேண்டும் என கல்வி அமைச்சு அதிபர் மற்றும் ஆசிரியர்களை வலியுறுத்தியுள்ளது. மேலும் 2026ஆம் ஆண்டின் முதலாம் தவணையின் முதலாம் கட்டத்தில், அதாவது இன்று முதல் 9ஆம் தேதி வரை தரம் 6 மாணவர்கள் மற்றும் பெற்றோருக்கு புதிய கல்வி மறுசீரமைப்புகளை அறிமுகம் செய்வதற்கும் திசைமுகப்படுத்துவதற்கும் உரிய வேலை திட்டங்களை பாடசாலை மட்டத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் எதிர்வரும் 21ஆம் தேதி முதல் புதிய கல்வி மறுசீரமைப்புகளுக்குரியதாக கற்றல் செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்படல் வேண்டும். இவ்விடயம் தொடர்பில் உரிய அறிவுறுத்தல்கள் எதிர்வரும் காலத்தில் வழங்கப்படும். அனர்த்தங்களால் இடைநிறுத்தப்பட்ட காப்போத்தா உயர்தர பரீட்சையின் இரண்டாம் கட்டம் இம்மாதம் 12 முதல் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை நடத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்க முக்கிய செய்தியாக அமைகிறது.